அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். யாருக்குமேங்க இன்பமும் நிரந்தரமில்லை, துன்பமும் நிரந்தரமில்லை. அப்படின்னா என்னங்க அர்த்தம்? இன்பமும் கிடையாது, துன்பமும் கிடையாது, அப்படிதாங்க. அதை உணர்றது மிகப்பெரிய விஷயங்க. ஒரு ஊரில் மக்கள் எல்லாம் திரண்டு வர்றாங்க. எதுக்கு அப்படின்னு கேட்டால், புத்தர் பிரசங்கம் பண்ணுறாரு. அதை கேட்கறதுக்காக எல்லாரும் ஆசையாக ஓடி வந்து உக்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரே ஒரு குரல் மட்டும் தடுத்து நிறுத்தியதான். என்னன்னு கேட்டிங்கன்னா, புத்தரே, நாங்கள் எத்தனையோ ஞானிகளின் பிரசங்கங்களை கேட்டுவிட்டோம். ஆனால் அந்த போதனைகளால் எங்களுக்கு எந்த விதமான நன்மைகளும் ஏற்படவில்லை. இப்போது எங்கள் எல்லோருக்குமே ஒரே ஒரு பிரச்சனை இருக்குது. எங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த உலகில் இருக்க எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டு தான் இருக்குது. அதனால் எல்லாருடைய சிக்கலும் தீரும்படியாக, அனைத்து மனிதர்களுடைய வாழ்விலும் பிரகாசம் தெரியும்படி மந்திரங்களை சொல்லித்தாருங்கள் என்று கேட்டாராம் அந்த நபர். உடனே எல்லாரும் ஆமாம், இவர் சொல்கிறது கரெக்டு தானே அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. பிரச்சனை இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லையே, பிரசங்கங்களை கேட்குறோம், ஆனால் அந்த நேரம் மட்டும்தான் நமக்கு நிம்மதி இருக்குது. பட் நமக்கு பெர்மனண்ட்டாக ஒரு சொல்யூஷன் வேணுமே அப்படின்னு சொல்லி அவங்க இவர் சொல்கிறதுக்கு எல்லாருமே ஆமோதிக்கிறாங்க. உடனே தேவையற்ற பிரசங்கம் வேண்டாம், நீங்கள் சொல்லித்தரும் மந்திரங்கள் நாங்கள் அனைவரும் மனப்பாடம் செய்து சொல்லத்தக்க அளவில் சிறியதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, அப்போ நாங்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளும்படியாக ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லிவிட்டால் உங்களை நாங்கள் உலக குருவாக ஏற்றுக்கொள்கிறோம் என்றாங்க. மனுஷன் பார்த்தீங்களா எப்படி இருக்கார் பாருங்க. உடனே புத்தர் என்னம்மா சொன்னார்? அவர் யார்? எல்லாத்தையும் கடந்தவர் அல்லவா? உடனே அவர் சொல்கிறாரு, இந்த நிலை மாறிவிடும் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லிவிட்டு எழுந்து போய்விட்டார். என்ன சொல்லிட்டு போகிறாருங்க? இந்த நிலை மாறிவிடும், அவ்வளோதான் சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்கார். ஒரு கணம் அந்த கும்மல் ஆடாமல் அசையாமல் அப்படியே அமர்ந்திருந்திருக்கு. புத்தர் சொன்னதை மனதுக்குள் அசை போட்டு பார்த்தது. இந்த நிலை மாறிவிடும். நன்றாக படித்திருந்தும் பணம் சம்பாதிக்க முடியாமல் தாழ்வு மனப்பான்மையில் உழன்று கொண்டிருந்த இளைஞனுக்கு அந்த வார்த்தை மிகவும் தன்னம்பிக்கையை கொடுத்தது. என்னுடைய நிலை கண்டிப்பாக மாறிவிடும் என்று உடனே அவனுக்கு நம்பிக்கை வந்துருச்சு. இந்த மந்திரத்தை தினந்தோறும் உச்சரித்து இன்னும் எனக்கு பலம் பெற்றுக்கொள்வேன் என்று உரக்க சொல்லி அந்த இடத்தை விட்டு அகன்றான் அந்த இளைஞன்.
அடுத்து, நீண்ட நாளாக நோய்வாய்ப்பட்டு கொண்டு இருந்தவன் எழுந்தான். என்னுடைய நோய் கண்டிப்பாக தீர்ந்துவிடும், இந்த நிலை இனியும் தொடராது. ஆஹா, மிகவும் நல்ல மந்திரம் இது என்று அவனும் நகர்ந்து போனான். பணக்காரனாக இருப்பவன் எழுந்தான். இந்த பணம் தொடர்ந்து என்னுடன் இருக்காது என்பதை புத்தர் புரிய வைத்து விட்டார். இனி இந்த பணத்தை என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் அறிந்து கொண்டேன் என்று அந்த பணக்காரரும் கிளம்பினார். அழகான பெண் எழுந்தாள். என்னுடைய அழகு எப்போதும் என்னுடன் வராது என்பதை இந்த மந்திரம் எனக்கு புரிய வைத்துவிட்டது. நல்லதொரு மந்திரம் என்று அவளும் கிளம்பினாள். தினந்தோறும் உழைத்து ஓடாக தேய்ந்து வந்த ஒரு பெண்மணி கடைசியாக கிளம்பினாள். இத்தனை நாளும் உழைத்து கொண்டிருக்கிறேன், இனியும் மரணம் வரும் வரை நான் உழைத்து கொண்டிருக்கத்தான் வேண்டியிருக்கும் என்று நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் எனக்கு இப்போது இந்த மந்திரத்தின் மூலம் பெரிய நம்பிக்கை வந்துவிட்டது. என்னுடைய நிலை மாறிவிடும் என்று நம்பிக்கையுடன் கிளம்பினார். ஒரு நல்லதொரு பிரசங்கம் அரை நொடியில் முடிந்த அதிசயத்தை அறிந்திரமா? எத்தனை மனிதர்களை மாற்றிய இந்த அதிசய மந்திரம் நம் வாழ்விலும் இனி ஒளியேற்றட்டும். இந்த நிலை மாறிவிடும் என்பதை உறுதியுடன் நம்புங்கள். கண்டிப்பாக மாறிவிடும். தோல்வியை சந்திப்பவர்கள், நோயில் இருப்பவர்கள், சிக்கலில் மாட்டியவர்கள், திசை தெரியாமல் தவிப்பவர்கள் அனைவருக்கும் தினமும் இந்த மந்திரத்தை அனைவரும் சொல்லிக்கொண்டே இருங்கள். இந்த நிலை மாறிவிடும், இந்த நிலை மாறிவிடும், இந்த நிலை மாறிவிடும் என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் வெற்றி நிச்சயம் என்பது இது தேவ தத்துவம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த நிலை மாறிவிடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.